இலங்கை அரசியலையும் தமிழக அரசியலையும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் Tube தமிழின் செய்தியாளர், எழுத்தாளர், திரைப்பட இயக்குனர் கி.செ.துரை அவர்களை பற்றி மிகவும் நன்றாக தெரியும். மற்ற செய்திகள் போல் அல்லாமல் உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து செய்திகளையும், ஏன்னா நீங்க ட்ரெடிஷ்னல் சொல்லுவாங்க, நீங்க ட்ரெடிஷ்னலாக ஒரு நியூஸ் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செய்தியை மட்டும் போட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனா இந்த தோழர் துரை என்பவர் வந்து அந்த செய்தியை மட்டும் சொல்லாம, ஏன்னா செய்தி என்பது ஒரு நிகழ்வு முடிந்து போன விஷயத்தை வெளியில் சொல்வதுதான் செய்தி, இல்லை நடக்க போவதை ஒற்றை வரியில் சொல்வது செய்தி. ஆனால் அதற்கு பின்புலத்தில் என்ன நடந்திருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சுட சுட நடப்பு அரசியலோடு கலந்து அவர் Tube Tamil என்ற சேனலை வெற்றிகரமாக நடத்தி ஒரு வெற்றி செய்தியாளராக உலக தமிழினத்தின் அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தமிழினத்தின் ஆதரவாளர், தமிழர் நடுவத்தின் ஆதரவாளர், தமிழ் தேசிய தந்தை செல்வா பாண்டியன் உற்ற தோழர், இன்றைக்கு இலங்கையில் இருந்து இதை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அருமை நண்பர், நாங்கெல்லாம் அன்போடு மாஸ்டர் என்று அழைக்கக்கூடிய கி.செ.துரை அவர்கள் எழுதிய இந்த நூலினை சிகரம் தொட்டவர்களுடைய தலைவர் கமலநாதன் அண்ணன் அவர்களிடம் வழங்குவதில் பெருமைப்படுகிறோம்.
சார் இங்கே ரெண்டு கேமரா இருக்குங்க சார். அப்படியே அப்படியே இருங்க சார். Wait sir. ஆ கரெக்டாக சார். பின்னாடி என்ன சார் இருக்குது? அப்படியே திருப்பி. Okay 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 sir, thank you.
Hello, நம்ம தமிழினத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும், திருக்குறள் வந்து நம்ம எப்பவுமே வந்து டிகோடிங் நூலாக வச்சுக்குவோம். ஸோ அது என்னதுனாலன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறள் வந்து எல்லா நட்டது, எல்லாம் நல்லது கெட்டது, நம்மளுக்கு எனர்ஜி இல்லை என்ன வேணுமோ திருக்குறள்லேருந்து நம்ம இன்டர்பிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி வந்து என்னுடைய லைஃபு எங்கள் கம்பெனியோட திருக்குறள் யாருன்னு கேட்டிங்கன்னா செல்வன் தான். ஏன்னா அவரோட ஒரு மூணு நாலு வருஷம் வந்து அவர் கூடவே ட்ராவல் பண்ணி உலகம் பூரா போய் உலகம் என்ன நடக்குது, நீங்கள்லாம் பேசுனது வந்து பூராமே இந்தியா லெவலில் இருக்கிற அரசியல், நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம என்ன மாதிரி இருக்கிறோம், நம்மளுடைய கம்யூனிட்டி எந்த லெவலில் இருக்குது, நம்ம எஸ்சி எஸ்டியில் இருக்கிறனால அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் பேசிட்டு இருந்தீங்க. எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை.
அதுக்கு வந்து நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறோம். கோயம்புத்தூரில் நீலம்பூர்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துலேருந்து அண்ணன் மாமா எனக்கு தங்கராஜ் அண்ணன் மாமா. சரி, எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு குடும்பம் இருக்குது. அதில் ஒரு தேர்ட்டி ஃபோர்ட்டி பர்சன்டேஜ் எல்லாமே தொழிலதிபர்கள் தான், என்டர்பிரனர் தான். ஸோ அதனால் வந்து எங்களுக்கு வந்து தொழில்ங்கிறது வந்து நம்ம ஜெனட்டிக்காகவே நீங்கள் எல்லாம் வந்து விவசாயத்தில் எப்படி இருக்கிறீங்களோ, ஸோ அது மாதிரி எங் எங்களுடைய ஜென்ரேஷன் நான் வந்து தேர்ட் ஜென்ரேஷனு. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே industries, thirty forty percent industries. So எங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும்போது பிஸ்னஸ் தான் போயிட்டு இருக்கிற போது அண்ணா வந்து சொல்லிகிட்டே இருப்பார், இயற்கை வந்து எல்லா விஷயங்களையும் வந்து நம்மளுக்கு கோஆர்டினேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கு. அது வந்து நம்ம வந்து தேடல்கள் போயிட்டே இருக்கிற போது நம்ம என்ன தேடிட்டு இருக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கோஆர்டினேட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி வந்து செல்வனுடைய வார்த்தைகள் வந்து உண்மை. இணை வந்து அந்த இயற்கை தான் அவருடைய கோஆர்டினேட் பண்ணி கொடுத்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேங்க, எங்கள் ஊரில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக அண்ணன் வந்திருக்காரு. அவர் அவர் மீட் பண்ணுறோம். சித்தப்பா வந்து கருப்சாமி சித்தப்பா வந்து தங்கராஜ் மாமா வந்து என்னை வந்து அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவர் பேசுகிற போது அவர் எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் தெரியும், பெருசாக இன்ட்ராக்ட் பண்ணிக்க மாட்டார். எல்லாத்துக்கூட போய் சொன்ன உடனே போய் வாங்க நல்லா இருக்கிறீங்களா எப்படி டீப்பெல்லாம் பேசிக்கவே மாட்டார். ஃபர்ஸ்ட் டைம் நானும் பேசுகிற போது அவர் அப்படித்தான் என் கூட பேசினார். எனக்குமே என்ன ரொம்ப நம்ம போய் இன்ட்ரெஸ்டாக பேசுகிறோம் அவர் பேசலையேன்னு சொல்கிற போது அடுத்து என் நம்பர் வாங்கிட்டு என்னை வந்து கூப்பிட்டு கான்டாக்ட் பண்ணி பேசினார். நீங்கள் என்ன இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க என்ன பேசிட்டு இருக்கிற போது அதுக்கப்புறம் அவரோட எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் எங்களுடைய பிஸ்னஸ் என்ன, நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், எங்களுடைய பிரச்சனைகள், அதாவது எங்களுடைய பிஸ்னஸில் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற போது அதுக்கு வந்து அவருடைய சொல்யூஷன் வந்து இப்போ அவருடைய சொல்யூஷனை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் ஆஃபீஸில் வந்து முருகர் படம் இருக்குது. முருகர் படம் பக்கத்தில் அவரோட படம் வந்து பெரிய படமாக இருக்குது. டெய்லி எவ்ரிடே என்னுடைய லைஃபு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறது வந்து செல்வனுடைய ஆசீர்வாதத்தோட அவர் கூடவே எங்கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கார். எவ்ரிடே நான் எவ்ரி செல் எவ்ரி சொல்யூஷன் எடுக்கிறது எல்லாமே அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம், அவர் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை தான் நாங்கள் திருப்பி திருப்பி லேர்ன் பண்ணி லேர்ன் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இது வந்து ஸோ அதனால தான் அவர் வந்து எனக்கு வந்து அவர் வந்து எங்களுடைய லைஃப்பில் அவர் திருக்குறள் சொல்கிறேன். ரெண்டு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், ரொம்ப டைம் இல்லைன்னு காட்டிக்கு. ஸோ நான் சொல்கிறது பியூர்லி பிஸ்னஸ். ஸோ அந்த பிஸ்னஸ் வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா world business, world international trade, international business எப்படி போயிட்டு இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செல்வனை நான் டிஸ்கஸ் பண்ண விஷயத்தை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு, இது ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, என்ன மாதிரி பிஸ்னஸ் வந்து வேர்ல்டு வைடோ இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலோ இல்லை லோ அட் the bottom லெவலோ யாராவது பண்ணுறீங்கன்னு நினச்சிங்கன்னா இது எல்லாம் மைண்டில் வச்சுட்டு அதெல்லாம் லேர்ன் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து போர்ட்ஃபோலியோ நல்லா இருக்குது, சக்ஸஸ் ரேஷியோ நல்லா இருக்குது. ஒரு டைம் வந்து நானும் செல்வனுமே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம், அப்புறம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் சொல்கிறது வந்து நானும் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுறோம்னா அந்த ட்ராவலிங்கில் ஃபுல்லாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பிஸ்னஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். பிஸ்னஸ்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, போயிங்கில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அந்த ஃப்ளைட் வந்து செவன் ஃபோர் செவன் ஃப்ளைட். அப்போது வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. இந்த பைலட் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாப்புல, இந்த ஃப்ளைட் வந்து இவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு, இவ்வளோ ஹைட்டில் போயிட்டு இருக்குது, இந்த ஃப்ளைட்டோட நேம் வந்து செவன் ஃபோர் செவன், அதனுடைய பார்ட் நம்பர்ஸ் இதெல்லாம் பற்றி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவர் மட்டும் அப்படியே கேட்குறாரு, கமல் இந்த போயிங் வந்து கம்பெனி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு, எந்த கண்ட்ரியோட கண்ட்ரி இதுன்னு கேட்குறாரு. இப்போ நான் சொல்கிறேன், இது எவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணுறான் இந்த கம்பெனி வருஷத்துக்கு, எவ்வளோ ஃப்ளைட்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறான் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி வந்து யார் யாரெல்லாம் ஃப்ளைட் வந்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறாங்கன்னு கேட்குறாரு, அதனுடைய டேர்ன் ஓவர் என்னன்னு கேட்குறாரு. எனக்கு எதுவுமே தெரியல. அப்போ நான் சொல்கிறேன், ஆனால் நான் கீழே இறங்குன உடனே எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற போது அந்த டீட்டெயில் வந்து கீழே இறங்கி ஒன் ஹவரில் எடுத்து கொடுக்குறோம். அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்த உடனே அவர் வந்து எங்கே ப்ரிப்பரேஷன் பண்ணார் என்னென்னலாம் எனக்கு தெரியாது. அந்த ரெக்கார்ட்ஸ் நான் கொடுத்த உடனே இவங்களுடைய டோட்டல் டேர்ன் ஓவர் எவ்வளோ மில்லியன்ஸ் இருக்குது, இந்த மில்லியன்ஸோட டேர்ன் ஓவர் வந்து இவங்களுடைய கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட் ஷேரு, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே சவுதியோட குடும்பம் அராம்கோ அப்படிங்கிற ஒரு பெரிய குரூப் வந்து அந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன ஷேரு, அவங்க வந்து கத்தார் ஏர்வேஸ் வந்து எப்படி ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு பிரமிப்பு. One month one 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 and half ஹவர்ஸில் அவர் என் கூட இவ்வளோ டீட்டெயில் ஷேர் பண்ணுறாரு. அப்போ வந்து பிஸ்னஸ்னா நீங்கள் வந்து நீங்கள் நாங்கள் வந்து வால்வு பம்பு மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், நாங்கள் பண்ணி இன்னொருத்தருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். அந்த இண்டஸ்ட்ரி யார் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது எங்களுக்கு வந்து நாங்கள் டாப்ல இருந்து நாங்கள் யோசனை பண்ணுறதே இல்லை. அவர் எப்போவுமே சொல்லுவார், நீங்கள் மேலேருந்து வந்து உங்களுடைய பிஸ்னஸை பாருங்கள், கீழேருந்து பார்க்காதீங்க. டாப்ல இருந்து ஒரு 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 இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறீங்கன்னா கோர் கம்பெனி எங்கே இருக்குது, இந்த கோர் கம்பெனி யாரு, அவன் வந்து அந்த இண்டஸ்ட்ரி எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறான், வேர்ல்டு வைடா இந்த ப்ரொடக்ஷனை எப்படி டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறான், அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கில் யாரெல்லாம் இன்வால்மெண்ட் ஆகுறாங்க, அந்த இன்வால்மெண்ட்ல யாரெல்லாம் பெனிஃபிட் ஆகுறாங்க, யாரெல்லாம் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு. அப்போ அந்த ஒர்க் ஃபோர்ஸ் லெவலில் இருக்கிறவங்க வந்து கம்யூனிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி மட்டும் தான் இருப்போம், ஒன்லி ஒர்க் ஃபோர்ஸ். அப்போ நம்மளோட திங்கிங் என்னன்னா ஒர்க் ஃபோர்ஸ்லேருந்து அடுத்தது வந்து ஏதோ கான்ட்ராக்டர் அந்த லெவலில் தான் போவோம். ஸோ அதுக்கு மேலே வந்து போக மாட்டோம். போக மாட்டோம் ரீசன் வந்து நம்ம காரணம் கிடையாது, நம்ம காலையிலேருந்து பேசினுக்கிற அத்தனை பாலிடிக்ஸ். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும், நீங்க மேல டாப் மேனேஜ்மெண்ட்ல அந்த போயிட்டீங்கன்னா நீங்க தான் உலகத்தை லீட் பண்ணுவீங்க, வேற யாரும் அந்த இடத்துக்கு வர முடியாது. ஏன்னா ஜெனட்டிக்காவே நம்மளுக்கு வந்து ஆளுமை மிக்க நம்ம தான் லீட் பண்ண முடியும். ஸோ அந்த பொசிஷனுக்கு உங்களை அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களோட சிஸ்டம் பர்ஃபெக்டா சிஸ்டம் ரெடி பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சிஸ்டத்துக்குள்ள உள்ள போகணும்னாவே நீங்க அவனை மீறி மேலே வந்து வெளியில போய் பண்ணீங்கன்னா தான் பண்ண முடியும். ஸோ அந்த எங்களுக்கு இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து லைவ்ல அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை நாங்கள் இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை என் கூட வந்து அடிக்கொருக்கா சொல்லிட்டு இருப்பாரு. கமல், நம்ம எத்தனை வருஷத்துல நம்ம சார்ட்டர்ட் ஃப்ளைட் வாங்குவோம், அந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்ல வந்து நம்ம வேர்ல்டு வைடு வந்து நம்மளுடைய கம்பெனியோட பிரான்ச்சஸ் எல்லாம் எப்போ போட போறோம், சரி எனக்கு எல்லாம் டார்கெட் கொடுங்க, வேர்ல்டுல இருக்கிற அத்தனை பிராண்ட் காசுமே நீங்க தான் வாங்கணும், அந்த பிராண்ட் கார்ல நம்ம எங்க மீட்டிங் போனாலும் போகணும். அவர் இன்னொரு விஷயத்த சொன்னது இன்னைக்கு இன்னைக்கு லைவா நடக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஹோட்டல்ல நம்ம மீட்டிங் வந்து வைக்கணும். ஸோ அப்பதான் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸும் தெரியும், நம்மளுடைய எக்கனாமிக்ல எப்படி டெவலப்மெண்ட் பண்ணதுன்னு உங்களுக்கு தெரியும், மற்ற மக்களுக்கு அந்த பர்செப்ஷனே மாற்றணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த விஷயங்கள்லாம் நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருக்குது. அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணாரோ, அவர் என்ன நினைச்சாரோ அதனுடைய அந்த விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் முடிச்சிட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறோம். அவருடைய அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து எங்கள் கம்பெனி வந்து Bombay exchange Bombay stock exchange listing பண்ணணும். ஸோ எங்களுடைய பாம்பே ஸ்டாக் லிஸ்டிங் பண்ணி முடிச்சு, ஸோ அந்த அந்த லிஸ்டிங் பண்ண செலிப்ரேஷனை நீங்கள் என்னை வந்து சார்ட்டர்ட் ஃப்ளைட் நீங்களாம் ஓன் ஃப்ளைட்டை வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் கூப்பிட்டு போயிட்டு எனக்கு லண்டன்லேயே எனக்கு செலிப்ரேஷன் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே நாங்கள் லிஸ்டிங் பண்ணிடுவோம். அந்த லிஸ்டிங்க்கு செல்வனையும் கண்டிப்பாக கூப்பிடுவோம், உங்களையும் எல்லாத்தையும் கூப்பிடுவோம். எங்கள் ஓன் ஃப்ளைட்டில் அங்கே வந்து செலிப்ரேஷன் வைக்கிறோம். அண்ணன் சொல்கிற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நடத்திடுவோம். ஸோ விஷன் வந்து அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அவர் தான் நம்மளுக்கு எல்லாருமே மென்டார், எனக்கு மென்டார், உங்களுக்கு எல்லாத்துக்கும் அவர் தான் மென்டார். நீங்கள் எங்கே எதுக்கும் யாரையும் போய் தொலைவே வேண்டியதில்லை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. அவருடைய பாலிசி, அந்த பாலிசி டெப்த்தாக போய் பார்த்துட்டீங்கன்னா அடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருப்பாரு, தேவைகள் தான் உங்களுக்கு என்ன தேவைகளோ நீங்கள் கேட்டீங்கன்னா தான் அது கிடைக்கும்னு சொல்லுவார். உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க, இல்லை பொலிட்டிக்கலாக வரணும்னு நினைப்பீங்க, இல்லை வந்து வேற ஏதாச்சும் இன்டலெக்சுவல் ஒர்க் பண்ணணும்னு நினைப்பீங்கன்னா அதுதான் உங்களுடைய தேவை. அந்த தேவையை ரொம்ப டீப்பாக உள்ள போய் நீங்கள் திங்க் பண்ணிட்டே அதுக்காக ஒர்க் பண்ணிட்டே இருங்க. இயற்கை எல்லா விஷயங்களுக்கும் உங்கள் தேவைகளை நிறை நிறைவேற்றிட்டே இருக்கு. நீங்கள் அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டு நீங்கள் அடுத்தடுத்த கொஷினை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டே இருக்கு. நீங்கள் அதை பிளானிங் பண்ணிட்டு காலையில் அண்ணா சொல்கிற மாதிரி பர்ஃபெக்ட் கோல், அந்த கோல் ஓகே, அந்த கோல் முடிச்ச உடனே திருப்பி நியூ கோல் ஃபிட் பண்ணுறோம், அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டே இருக்கலாம். அண்ணனுடைய வார்த்தை ஒரே வார்த்தை, நீங்கள் வந்து இயற்கையை நம்புங்க, இயற்கை எல்லா விஷயத்தையும் கோஆர்டினேட் பண்ணிகிட்டே இருக்கு. தேவையை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க, அந்த தேவை உங்களுக்கு நிறைவேற்றுறதுக்கு இயற்கை எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணிகிட்டே இருக்கு. ஸோ அண்ணனை வந்து அண்ணன் கூட சமகாலத்தில் அவர் கூட இருந்து மூணு நாலு வருஷம் அவரோட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ணன் தான் என்னை வழிநடத்திட்டு இருக்கிறாருன்னு எனக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ இன்னும் என்னை வழிநடத்துவார். எங்கள் கோல் ரெண்டாயிரத்தி முப்பதை ப்ரீ பிளான் பண்ணி அதுக்கு முன்னாடி அச்சீவ் பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களுக்கும் அவர் என்னை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறார் நம்புகிறேன். நன்றி. Thank you.